பாதகங்கள் தீர்க்கும் பரமன் அடிகாட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கருக்கு பன்னு திருப்பாவை பல்பதிகம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள். நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல பரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று ஆண்டாளுடைய வரலாற்றை சொல்லி நாம் வரலாற்றை பதிவு பண்ணிய பிறகு திருப்பாவைக்கு விளக்கம் சொல்லலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு ஆண்டாள் வரலாறு அவளுடைய வாய்மொழியால், அதாவது அகச்சான்றுடன் ஆட்டோபயோகிராஃபி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஆண்டாளை தன் வரலாறு சொல்லும் முகமாக பதிவு பண்ணணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். ஏன்னா ஏற்கனவே நான் மணிவாசக பெருந்தகையுடைய ஆட்டோபயோகிராஃபி அவர் சொல்கிறதாகவே அதை பதிவு பண்ணியிருக்கிறேன், ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் மணிவாசகர்னு. அதே மாதிரி ஆண்டாளையும் ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் ஆண்டாள் அப்படின்னு போட்டு அவளுடைய வாய்மொழி மூலமாகவே நாம் என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னு நான் அப்படி அதே பதிவு பண்ணலாம் அப்படின்னு நான் நினச்சிருக்கிறேன். அதுக்கான அவகாசம் எனக்கு இங்கே கிடைக்கல. கொஞ்சம் அன்பர்கள் பார்க்க வர்றதும் போகிறதும் அப்படி இப்படி எனக்கு 24 மணி நேரம் போதாதுங்கிற மாதிரி என்னுடைய மனநிலை இருக்குது. ஆனால் சோம்பேறி, அதனால் நீங்கள் இன்னும் 24 மணி நேரம் அம்மா உழைக்கிறா அப்படின்னு நினச்சிக்காதீங்க. கடுமையான சோம்பேறி. ஆனாலும் எனக்கு ஆர்வம் இருக்குது உலகத்துக்கு எல்லாத்தையும் நான் பெற்ற அறிவு நான் பெற்றது அல்ல, தாமே வேலவர் பெறத் தந்தது அப்படின்னு சொல்கிறார். யாம் ஓதிய கல்வி எம் அறிவு தாமே வேலவர் பெறத் தந்தது, நாயேனை தன்னடிகள் பாடுவித்த நாயகனே. இதெல்லாம் என்னால் முடியும் அப்படின்னு எனக்கு தோணலை குழந்தைங்களா. ஆனால் இறைவன் என்னை ஒரு கருவியாக்கி கொண்டு உங்களுக்கெல்லாம் இந்த கருத்துக்களை தெரிவிக்க விரும்புகிறான் அப்படிங்கிற அளவுக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போது நாயேனை தன்னடிகள் பாடுவித்த நாயகன். இப்போ ஆண்டாள் என்னை ஒரு கருவியாக்கி கொண்டு அவள் தன்னுடைய திருப்பாவைக்கு விளக்கம் சொல்ல வச்சிருக்கிறா அப்படிங்கிறத மட்டும் நான் உணர்ந்து கொண்டேன். என்னை ஒரு கருவியாக்கி கொண்டு எத்தனையோ பேர் திருப்பாவைக்கு விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க. பிரபந்தம் 4000 திவ்ய பிரபந்தத்துக்கும் நம்மாழ்வார் நம்மாழ்வாருடைய பாடல்கள் 1100 சில்வானம் பாடலுக்கும் ஆண்டாளுடைய பாடலுக்கும் மட்டுமே நிறைய விளக்க உரைகள். ஆண்டாள் பாடலை வந்து நம்ம எப்படி ஆண்டாள் பாடலுக்கு என்ன பேர் இருந்திருக்கு அப்படின்னா, அந்த 30 பாடல்களும் சங்கத்தமிழ் மாலை என்று அந்த ஆண்டாளுடைய இந்த பாடலுக்கு சங்கத்தமிழ் மாலை அப்படின்னு தான் முதல்ல பேர் இருந்திருக்கு. அதுக்கு பிறகு வந்து திருப்பாவை அப்படின்னு சொல்லி வச்சுருந்துருக்குறாங்க. வைணவர்களில் திருப்பாவை அனுசந்தானம் பண்ணாத வைணவர்களே இருக்க மாட்டாங்க. சிறு குழந்தையிலிருந்து வயோதிகர்கள் வரை இந்த ஆண்டாள் திருப்பாவையை அனுசந்தானம் பண்ணுற பழக்கம் அவர்களிடம் இருக்குது. இப்போ இந்த மீடியாக்கள் மிகப்பெரிய நன்மைகளை செய்து திருப்பள்ளி எழுச்சி காலத்தில் மார்கழி 30 நாளும் எல்லாரும் ஜாதி மத இன பேதமின்றி எல்லாரும் படிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு இது கொண்டுட்டு வந்துட்டாங்க. அப்போ இந்த ஆண்டாளுடைய பாடல் வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற பாடல்கள். ஆண்டாள் வந்து எப்படி இந்த பாவை நோன்பு அப்படின்னு ஒரு நோன்பு எடுக்கணும்னு நினைக்கிறா, ஏன் எடுக்கிறா, நான் வரலாறு பின்னால் சொல்கிறேன். இப்போ இருந்தாலும் ஆண்டாள் யார் அப்படிங்கிறத ஸ்ரீவில்லிபுத்தூரில், அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூர் பட்டர் பிரான் அப்படின்னே அவருக்கு பேர். ஸ்ரீவில்லிபுத்தூரில் விஷ்ணு சித்தர் அப்படிங்கக்கூடிய பட்டர் பிரான் அவருக்கு ஏற்கனவே 4 பிள்ளை குழந்தைகள் இருந்ததாகவும், அதன் பெண் குழந்தை வேண்டும் என்று அவர்கள் வேண்டிய போது அப்போது ஆண்டாள் வந்து அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவர் அவதரித்ததா, அதாவது பூமாதேவியிடமிருந்து பெற்றுக்கொண்டதாகவும் அந்த புராணங்கள், இதிகாசங்கள், வரலாறுகள் எல்லாமே அது அப்படி தான் சொல்லுது. அப்போ ஆண்டாளுடைய பக்தி வந்து பூந்தோட்டத்தில் துளசி பறிக்க போன இடத்துல துளசி செடிக்கு அடியில் ஆண்டாளுடைய திருமேனி சிறு குழந்தை வடிவத்தில் அது கிடச்சிருக்கு. அவளுக்கு கோதை அப்படிங்கக்கூடிய பெயர் சூட்டி பெற்றோர்கள் வளர்க்குறாங்க. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், தனக்கு பெண் குழந்தை இல்லையே அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சி அவ்வளோ சந்தோஷப்பட்டு அந்த குழந்தைய வளர்க்குறாங்க. அந்த குழந்தையை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளருது. ஒரு 5 வயது இருக்கும்போது அவங்க அப்பா வந்து ஏற்கனவே விஷ்ணு சித்தர் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவர் பூசகராக இருக்கிறார், பட்டர் பிரான். அவர் பூக்கட்டி போடக்கூடிய கைங்கரியம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். பெருமாளுக்கு பூக்கட்டி தொண்டு செய்கிறார். சரியை கிரியை யோகம் ஞானம் இதில் சரியையும் கிரியையும் கலந்து ஒரு விதமான தொண்டு அவங்க செஞ்சிட்ருக்கிறாங்க. அப்படி மாதிரி தொண்டு செய்யும்போது ஒரு நாள் அவர் கட்டி வச்சிருந்த பூ எடுத்து ஆண்டாள் வந்து 5 வயதுலேயே அவங்க அப்பா கதை சொல்லி கதை சொல்லி கதை சொல்லி அந்த அந்த குழந்தை வளரும் பருவத்திலேயே பெருமாளுக்கு என்று தன்னை அர்ப்பணித்து கொண்டு வாழ்கிற வாழ்க்கையை அவ தேர்ந்தெடுத்துக்கிட்டா. அப்போ அவங்க அப்பா வந்து பூ கட்டிட்டு போய் பெருமாளுக்கு போட போகும்போது இந்த குழந்தைக்கு ஒரு ஆர்வம் வந்துருச்சு. ஒரு நம்ம மாலை மாத்திர சடங்கு திருமணத்தில் நடக்கும்ல, இப்போ என்ன நான் இந்த மாலையை போட்டு இந்த மாலை பெருமாள் போட்டால் அவர் எப்படி இருக்கும், அரங்கனுக்கு போட்டால் அது எப்படி இருக்கும் பார்க்கணும் அப்படின்னா அந்த மாலையை அவளே வாங்கி அவங்க அப்பா பூ கட்டி கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிற மாலையை எடுத்து அவளே போட்டுக்கிட்டாளாம். அப்படி போட்டு கொண்ட போது அவளுக்கு வந்து என்ன தோணி இருக்கு, அந்த மாலை தனக்கு அழகாக இருக்குது, இந்த மாலையை தன் மணாளன், தனக்கு வரவிருக்கும் மணாளனான அந்த அரங்கத்து அரவணையான் போட்டால் அவனுக்கும் அழகாக இருக்கும், இது பொருத்தமான ஒரு காட்சி அப்படின்னு அவன் அப்படியே நினச்சிக்கிட்டாளாம். அப்படி நினச்சி அவள் வந்து அந்த பெருமாளுக்கு அந்த பூவை எடுத்து கொடுக்கும்போது இந்த காட்சியை விஷ்ணு சித்தர் பார்த்துட்டார். தனக்கு ஏதோ பாவம் சம்பவிக்கும், தன் குழந்தைக்கும் அந்த பாவம் சம்பவிக்கும் அப்படின்னு அவர் ரொம்ப பயப்படுறார். பயப்பட்டுட்டு அவர் வந்து இந்த குழந்தைய இனிமேல் அது மாதிரி செய்யக்கூடாது குழந்தை, சுவாமிக்கு போடக்கூடிய பூவை மானுடர்களாக்கிய நாம் அணிந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கு பூ இல்லாமலே பெருமாளை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்ட்டு அவர் கோயிலுக்கு போயிட்டாராம். கோயிலுக்கு போயிட்டு அவர் வந்து இரவில் வந்து தூங்கவே இல்லையாம். நம்ம குழந்தைக்கு எதுவும் அபச்சாரம் வந்துருமோ அப்படின்னு கவலை. அன்றைக்கு பூ கட்டுத பணியில், பூ போடுற பணியில் நம்ம வந்து பின்தங்கிட்டோம் அப்படிங்கிற கவலை, ரெண்டு கவலையுமாக சேர்ந்து அவருக்கு தூக்கமே வரலையாம். இரவில் ஒரு கனவு வந்திருக்கு. அந்த கனவுல வந்து விஷ்ணு சித்தர்கிட்ட பெருமாள் வந்து பேசுகிறாரு. நீ வந்து ஆண்டாள் சூடி கொடுத்த மாலை எனக்கு உகப்பளிப்பதாகும், அதனால் நீ அந்த மாலையை எனக்கே கொண்டு வந்து கொடு அப்படின்னு சொல்லி, அவ சூடி கொடுத்த மாலையவே எனக்கு கொடு, அதுதான் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போ விஷ்ணு சித்தர் வந்து இது சாதாரண பெண் அல்ல, இறைவனே பார்த்து அவ சூடி கொடுத்தப்போ எனக்கு உகப்பளிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னான். அவ எப்படிப்பட்ட குழந்தை! சாதாரணமாக மானுடர்களாக இருந்து இறைவனை அடைவதற்கு அவர்கள் வந்து எடுத்துக்கொண்ட ஒரு செயல்பாடுங்க. இவர் வந்து கண்ணப்ப நாயனார் வந்து மாமிசத்தை கொடுக்குறாரு சிவபெருமானுக்கு. அவர் என்ன சொல்றாரு, அவன் வா எச்சில் எனக்கு அமுதம் அப்படிங்கிறார். அவன் ஒரு வாயில தண்ணியை கொண்டுட்டு போய் அவனுக்கு தண்ணி எடுத்து ஊற்ற கூட பாத்திரம் இல்லை, அதை தேடி எடுக்கணும்னு கூட அவனுக்கு தோணலை. இறைவனுக்கு தண்ணி கொஞ்சம் வேணும் அவ்வளோதானே, தன்னுடைய வாய் நிறைய தண்ணியை சுமந்துட்டு போய் மேலே போய் உமிழ்றான். அந்த உமிழ்நீர் எனக்கு அமுது அப்படிங்கிறார் அவர். வேத வேள்வியர்கள் சூழ்ந்த அந்த இதில் அவங்க படைக்கக்கூடிய அமுதாக்கும் இது அப்படின்னு சொல்லி அவர் சிவகோசரியார்ட்ட சொல்லாரு. அப்படின்னா இறைவன் அன்புடைய அடியவர்களை எப்படி ஆர்த்து கொள்கின்றான் அப்படின்னு நம்ம பார்ப்போம்.
அதாவது இப்போ நம்ம மார்கழி திருப்பள்ளி எழுச்சி, இது பெண்கள் கொஞ்சம் பேர் சேர்ந்துட்டு குளத்துல போய் நீராடி அப்புறம் இறைவனுக்கு பாட்டு பாடி அர்ச்சனை பண்ணுறாங்க. சரியை கிரியைன்னு பூ எடுக்கிறது, புலர்வதன் முன் அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை புனைந்தி ஏற்றி புகழ்ந்து பாடுதல், இவைகள் எல்லாமே ஒரு சரியை கிரியைகளில் நிற்கக்கூடிய நெறியில் நிற்கக்கூடியவர்கள் செய்யும் செயல். அதனால் இவங்க அது மாதிரி செய்கிறாங்க. மார்கழி மாதம் நோன்பு இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறோம். மார்கழி நோன்பு அதில் நீராடுதல் அப்படிங்கக்கூடியது மிகவும் தெளிவாக அதை சொல்கிறார் பாருங்க. மார்கழி அத்தா உன் அடியேனை அன்பால் ஆர்த்தாய் அருள் நோக்கில் தீர்த்த நீராட்டி கொண்டாய். இதில் வந்து இறைவனை வந்து குளமாகவும், இறைவன் இறைவிய திருவெம்பாவையில் அதான் சொல்லுது, இறைவனை குளமாக குளவியாக பாய்ச்சிட்டு அந்த குளத்துல பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் அப்படி சொல்றார். அந்த பொய்கையே இறைவன் தான். இப்போ இவங்க போய் தீர்த்த நீராட்ட போகும்போது அந்த இவங்க எதில் போய் குளிக்கிறாங்க? அத்தா உன் அடியேனை அன்பால் ஆர்த்தாய் அருள் நோக்கத்தில் தீர்த்த நீராட்டுதல். பேரண்ட நாயகன் இந்த குழந்தைங்க இவ்வளோ சின்ன குழந்தைங்க நம்மை வேண்டி நோன்பு நோக்கிறார்கள், அவர்களை அருள் நோக்கால் கடாட்சி தருளி அவர்களுடைய திருமேனியை வருடிவிட்டு அவர்களுடைய எல்லா விதமான செயல்களும் சிந்தனைகளும் இறைவனுக்கு உகந்ததாக, நாட்டிற்கு உகந்ததாக, சமுதாயத்திற்கு உகந்ததாக, வருங்கால சிந்தனைக்கு உகந்ததாக இருக்கட்டும்னு அவன் வந்து அருள் நோக்கம் கொண்டு நீவி விடுறான் பாருங்க, தடை விடுறான் பாருங்க. அதுதான் தீர்த்த நீராடுதல். இதை தான் அப்பர் சுவாமிகள் சொல்றாரு. அத்தா உன் அடியேனை அன்பால் ஆர்த்தாய் அருள் நோக்கில் தீர்த்த நீராட்டி கொண்டாய். எத்தனையும் அரியை நீ, அவன் திருக்குளமாவே வந்திருக்கிறான் அப்படிதான் சொல்றாரு மணிவாசக பெருந்தகை. பொய்கை குடைந்துடையான், அந்த பொய்கை தீர்த்தமாம் பொய்கை அப்படின்னு வேற சொல்றார். அப்ப அந்த தீர்த்தமாம் பொய்கையில் அருள் நோக்கி இறைவன் கடாட்சி தருளி அதுல முழுகி எடுக்கிறது தான் நீராடல். அப்படி நீராடல்னோடனே நம்ம தண்ணிக்குள்ள கோதி நம்ம குளிச்சுக்கிறோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி இல்லை. இதுல வந்து ஆண்டாள் பாசுரம் அப்படின்னு சொல்லாங்க. சுரத்தல் அப்படின்னாலே மாடு வந்து பால் சுரந்து தரும் அப்படின்னு பேரு. சுரத்தல் அப்படின்னாலே இயல்பாக கருணையின் காரணமாக வெளிவரக்கூடியது அந்த பால் சுரத்தல்ங்கக்கூடியது. தாயாக இருக்கட்டும், அந்த பாலாக பசுவாக இருக்கட்டும், தன் குழந்தைக்கு அருள் காரணமாக அருளி செய்யக்கூடியது தான் சுரத்தல் அப்படிங்கக்கூடியது. இப்போ பாசுரமன் அப்படி அருளி செயல் மூலமாக பாசுரமாக நமக்கு கொடுத்ததான் ஆழ்வார்கள் பாசுரம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அருளி செயல்கள் இயல்பாக நடக்கக்கூடிய கருணை காரணமாக நடக்கக்கூடிய செயல்கள், இவைகள் தான் அருளி செயல் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அப்போ அந்த அருளி செயல் எப்படி நடக்குது அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது ஆண்டாள் பாசுரத்தில் இறைவனுடைய ஒவ்வொரு லீலைகளையும், இறைவன் தன்னுடைய அடியோர் மாட்டு செய்த கருணையையும் நினைந்து நினைந்து போகணும். இப்போ திருக்குளத்தில் போய் நீராட போகும்போது சும்மா காமாசமான்னு போனோம், அப்படி மாதிரி பாடணும், அப்படி மாதிரி வந்தோம் அப்படின்னு இல்லை. இறைவனை இறைவனுக்காக வேண்டியே நேசிக்கிற கூட்டங்கள் இவைகள். இறைவனை இப்போ நம்மளும் இருப்போம், ஆனால் எல்லாரும் ஆண்டாள் எல்லாரும் ஆண்டாள் ஆயிர முடியாது தானே? நீங்கள் நினச்சி பாருங்களேன். எல்லாரும் நம்ம சாதாரண ஆட்கள், நம்ம எதுக்காக வேண்டிக்குவோம்? எனக்கு இன்னைக்கு வேலை வாய்ப்பு வேணும்னு வேண்டிக்குவோம், எனக்கு வயிற்று பசி நீங்கன்னு வேண்டிக்குவோம், எனக்கு எல்லார் வீட்லேயும் ஒரு ஃபங்க்ஷன்னா அந்த விருந்து போடுறாங்க, இந்த விருந்து போடுறாங்க, என் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நான் நல்லா சிறப்பாக செய்யணும், அது மாதிரி வேண்டிக்குவோம். நம்ம நம்ம பிரார்த்தனை, நம்மளுடைய எண்ண ஓட்டங்கள் எப்படியோ அந்த அளவுக்கு நம்மளுடைய பிரார்த்தனை இருக்கும். அப்போ அந்த அளவுக்கு ஆண்டாள் நாச்சியாருடைய பிரார்த்தனை எப்படி இருந்தது? உலக நலன் கருதி இருந்தது. அவளுடைய வாயிலிருந்து வந்தது வேத வித்தாக அவளுக்கு வந்தது. அதனால தான் அவளுடைய பாசுரங்கள் எப்படி வந்ததுன்னா சங்கத்தமிழ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சங்கத்தமிழ் மாலையை நமக்காக வேண்டி அம்மா அருளி செய்திருக்கிறாங்க. இதனுடைய 30 பாடல்களும் வேதத்தினுடைய சாரமாக இருக்கின்றது. அப்போ இந்த அம்மா ஒரு நோன்பு இருக்கிறாங்க, பாவை நோன்பு அப்படின்னு சொல்லி. அந்த பாவை நோன்புல ஒரு தெய்வத்தை ஆவாகனம் பண்ணி, அதாவது இதை காத்தியாயினி மகாமாயே அப்படின்னு சொல்லி எங்கே ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய ஆயர்குல அன்பர்கள் அவங்க காத்தியாயினி அப்படிங்கக்கூடிய தெய்வத்தை, அதாவது பார்வதி தேவி அப்படின்னு இப்போ நம்ம சொல்கிறோம்ல, துர்கா தேவி, பார்வதி தேவி, இவர்கள்லாம் திருமணமாகாத பெண்களுக்கு திருமண பேற்றை ஏற்படுத்தி அந்த திருமண தடைகளை இருந்தால் அந்த தடைகளை உடைத்து எறிந்து திருமண பேற்றை நல்கக்கூடியவர்கள் இந்த ஆய்பாடி அன்பர்கள். நேற்றை கூட எங்கிட்ட ஒரு அன்பர் கேள்வி கேட்டிருந்தாங்க, எனக்கு 34 வயதோ என்னவோ ஆகுதுமா, எனக்கு இன்னும் திருமணமாகவில்லை, எனக்கு திருமணமாகுவதற்கு ஏதேனும் ஒரு உபாயம் இருந்தால் கூறுங்கள் அப்படின்னு. திருப்பாவை திருவெம்பாவை திருமணமாகிற ஆகாத குழந்தைகள் தன் கணவனை வேண்டி பாடிய பாடல் தான். என்கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க, என் கொங்கை நின் அன்பர் அல்லார் தோள் சேரற்க அப்படிங்கிறாங்க. அப்போ கல்யாணம் முடிக்காத பெண்கள் தங்களுடைய கனவுகள் என்னென்ன, எதிர்கால கணவன் எவ்வாறு வர வேண்டும் அப்படிங்கிறத நினச்சி தான் அவங்க இறைவன்ட்ட இது மாதிரிலாம் வேண்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் தனியாக எங்கிட்ட கேட்டீங்க, அம்மா எங்களுக்கு ஏதாவது பாசுரங்கள் சொல்லுங்களேன் அப்படின்னு. இதில் இன்னொரு பாசுரங்கள் கூட நான் முதல்ல, அதாவது ஏறத்தாழ 75லேருந்து 90 வரைக்கும் ஒரு 5000 காப்பி நான் கையாலே எழுதியிருப்பேன் குழந்தைங்களை. அந்த சடையா எனுமால் சரண்ணி எனுமால் அப்படின்னு ஞானசம்பந்த பெருமானுடைய திருமருகல் சேத்திரத்தில் உண்டான ஒரு பாடல் இந்த பாடல்.
இந்த பாடலை குறைஞ்சபட்சம், அப்புறம் கூடுனது எவ்வளோன்னு எனக்கு தெரியாது, அத்தனை பாடல்கள் நான் எழுதி விநியோகம் பண்ணியிருக்கிறேன். எல்லாருக்கும் திருமணம் நல்ல மாதிரி நடந்திருக்கு. 1-2 நடவாமலும் இருந்திருக்கு குழந்தைங்களா. அதனால் எல்லாம் நடந்ததுன்னு நான் சொல்ல மாட்டேன். 100 பேர் எங்கிட்ட வந்திருந்தாங்கன்னா ஏறத்தாழ 90 பேருக்கு மேலே திருமணம் நடந்திருக்கு இந்த பாடல் பதிகம் பாடி. அப்போ ஒரு காலகட்டத்தில் நான் நிறைய பேரோடு பயணித்தேன். அப்போ நடந்த சம்பவங்கள் இது. நான் திருமருகல் திவ்ய சேத்திரத்துக்கு போனேன். அங்கே எந்த காரண காரியமும் இல்லை குழந்தைங்களா. என்னையும் யாருக்கும் தெரியாது. பெருமானுக்கு தெரியும். பெருமான் தான் எங்கும் நீக்கமர நிறைந்தவன, அவனுக்கு தெரியும் என்னைய. அவன் வந்து என்னைய வந்து ஒரு யானை மீது பெரிய பெருமாளை வச்சு யானைக்கு முகப்படாமல்லாம் அணிஞ்சு எதிரால வராங்க. ஒரு தாம்பாளத்தை எடுத்துகிட்டு வந்து தாம்பாளம் நிறைய சீர்வரிசைகள் என்னை எதிர்கொண்டு அழைத்து, நான் வந்து அந்த திருக்குளத்தில் கை கால் கழுக்கிட்டு தண்ணியை புரோச்சனம் பண்ணிட்டு குளத்துக்கு மேலே ஏறுறேன். நெத்தியில் ஊதிட்டுட்டு மேலே ஏறுறேன். எனக்கு அந்த தாம்பழத்தை தராங்க. ஏன் என்ன எனக்கு ஒன்றுமே புரியலை. நான் ரொம்ப ரொம்ப வியந்து போவேன். அந்த திருமருகல் திவ்ய சேத்திரத்தை நினைக்கும் போதெல்லாம் வியந்து போவேன். எதுக்காக வேண்டி? ஒருவேளை இந்த திவ்ய சேத்திரத்தில் நடந்த இந்த பாடலை இந்த குழந்தை கை அப்பமும் அப்போ வந்து இது மாதிரி கம்ப்யூட்டர்லாம் நான் நம்ம ஊரில் இருந்ததா எனக்கு அறிவு இல்லையா தெரியாது. ஆனால் கையால் எழுதி கொடுக்கறதும் ஒரு புண்ணியம். நமக்கு அந்த அந்த குழந்தைங்க அந்த கைப்பட அதை எழுதட்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நீங்களும் இது மாதிரி செய்யுங்க அப்படின்னு நான் எழுதி கொடுத்தேன் குழந்தைங்களா. ரொம்ப சந்தோஷமாக எழுதி கொடுத்தேன். யார் வந்து கேட்டாலும். ஆனால் அவங்ககிட்ட சொல்லுவேன், பெரிய சித்தாந்த சைவத்தில் ஊர்ன ஆட்கள் தான் எங்கிட்ட நிறைய பேர் வந்து கேட்டாங்க. அப்போ நான் சொல்லுவேன், ஐயா நீங்கள் இதை படிங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ அவங்க சொல்லுவாங்க, சரி நீங்கள் தாங்க அப்படிம்பாங்க. இல்லையா நீங்கள் தான் தேவாரம் புக் வச்சுருக்கீங்கல்ல, ஞானசம்பந்த பெருமான் பாடல் தானே. இல்லைம்மா உங்கள் கையால் எழுதித்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த வார்த்தைக்கு இறைவா நீ என் கையில் நின்று எழுதி கொடு, நான் இறைவன்ட்ட வேண்டுதது, என் கையில் நின்று எழுதி கொடு, என் மனதில் நின்று அந்த வார்த்தைகளை உச்சரிக்கவை, என்னுடைய மனமொழி மெய்களில் நீ நின்று அவர்கள் ஏதோ ஒரு விண்ணப்பத்துக்கு வேண்டியிருந்திருக்காங்க, அதை செய்ய சொல்லு அப்படின்னு. இது கூட நம்ம வந்து அப்போ பிரிண்ட் எடுக்கிற, இப்போ பிரிண்ட் எடுக்கிறாங்க. அப்போ வந்து பின்னால் ஏதோ ஒரு பேப்பர் வச்சு எழுதுவாங்க. அப்போ எங்கிட்ட கூட சொல்லுவாங்க, நீங்கள் எத்தனை பிரிண்ட் தான் எடுப்பீங்க, பின்னால் வந்து ப்ளூ கார்பன் பேப்பர் வச்சு நீங்கள் எழுதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க என்கிட்ட. எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது. எத்தனை பேர் வந்தானாலும் என்ன ஒரு பிரார்த்தனைக்கு 10 பேர் வருவாங்களா, 20 பேர் வருவாங்களா, 50 பேர் வருவாங்களா, கொடுத்துட்டே இருப்பேன். ஒரு பிரார்த்தனை வகுப்பில் எவ்வளவு என்னால் எழுத முடியுமோ அவ்வளோ எழுதி கொடுத்துட்டே இருப்பேன் குழந்தைங்களா. அது வந்து அத்தனை பேரை வாழ வச்சுது. நீங்கள் திருமண பேர் வேண்டவங்க அதை செய்யுங்க, இந்த திருப்பாவை படிங்க, திருவெம்பாவை படிங்க. இவைகளெல்லாம் பெண்களுக்கான ஒரு நோன்பு.
அதை நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் தரும். நேற்றும் முன்தினமும் என்கிட்ட யாரோ கேட்டிருந்தாங்க, நான் அவங்களுக்கு சொல்லலை. இப்போ இந்த பதிவு மூலமாக நான் அவங்களுக்கு தகவல் சொல்கிறேன். அப்போ இறைவன் வந்து எப்படி ஆண்டாள் நாச்சியார் வந்து இறைவனை அடைவதற்காக வேண்டி, ஏன்னா இப்போ ரங்கமன்னாரே வந்து நான் அந்த பூமாலை அவ சூடி கொடுத்தது எனக்கு உகந்ததுன்னு சொல்லிட்டார்ல. அப்போ அவளுக்கு ரொம்ப ஒரு உறுதிப்பாடு வந்துருச்சு, நான் இவருக்காக வேண்டி பிறந்தவள் தான், அப்போ அவரை அடைவதற்கு நான் ஒரு நோன்பு நோற்க வேண்டும் அப்படின்னு. 5 வயசு குழந்தை எவ்வளவு அற்புதமான விஞ்ஞானபூர்வமான மெய்ஞானபூர்வமான உணர்வு பூர்வமான பாடலை பாடுகின்றது. நம்மளுடைய இந்திய பண்பாட்டின் சாரமான அந்த சனாதன தத்துவங்கள் தர்மங்கள் அனைத்தும் நிரம்பி இருக்கு குழந்தைங்க அந்த பாடலில். அந்த மாதிரி நீங்கள் அந்த உணர்வோடு நீங்கள் படிக்கிற பட்சத்தில் கட்டாயம் வேண்டுவார் வேண்டுவது ஈவான் கண்டாய், வேண்டுபவர்களுக்கு வேண்டுவது செய்வது நம்மளுடைய பரம்பொருளின் கருணை. அதனால் நான் இப்போ இந்த இந்த திருப்பாவைக்கான விளக்கத்தை யாருடைய ரெஃபரன்ஸில் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பள்ளத்தூர் பழனியப்பன் ஐயா அப்படின்னு சொல்லி ஒரு பெரியவர் நீண்ட விளக்கமெல்லாம் எழுதியிருக்கிறாரு. எனக்கு அது ரொம்ப கவர்ந்த உரையாக இருந்தது. அதனால் நான் அந்த உரையே, நான் அந்த புத்தகத்தை எங்கே பாருங்கள், அந்த புத்தகத்தை வைத்து தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னுடைய சிற்றறிவில் ஆண்டாள் எப்படி 5 வயசுலேருந்தே இறைவனுக்காக வேண்டி ஏங்கினாலும் அது மாதிரி நான் ஒரு 7 வயதிலிருந்தே ஆண்டாள் வந்து பேரண்ட நாயகனை தன்னுடைய கணவனாக வரித்து கொண்டால், நான் பேரண்ட நாயகனை எனது தந்தையாக வரித்து கொண்டேன். நானும் அந்த ஆண்டாள் நாச்சியாரை ரொம்ப விரும்பினதுக்கு காரணம், ஆண்டாள் இறைவனை அடைந்திருக்கிறாள், என்னாலும் அடைய முடியும். அவ எனக்கு முன்னாடி, ஆண்டாள் மட்டுமா முன்னாடி? இப்போ நீங்கள் இந்த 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 கொஞ்ச காலத்துக்கு முன்னால் 500-600 வருஷத்துக்கு முன்னால் வாழ்ந்திருப்பா மீராபாய். அவளும் கூட இறைவனை ஸ்ரீகிருஷ்ணனை அப்படி கணவனாக அடைஞ்சிருக்கிறான். இப்படி அங்கே இங்கே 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 எல்லாரும் இவங்கெல்லாம் நமக்கு தெரிஞ்சவங்க. நமக்கு தெரியாமல் எத்தனை பேர் இறைவனை வந்து தந்தையாக நினச்சிருக்கிறாங்க, தாயாக நினச்சிருக்கிறாங்க, சகோதரனாக நினச்சிருக்கிறாங்க, எத்தனையோ நினச்சிருக்கிறாங்க. அம்மையப்பனா நான் நினச்சிருக்கிறேன், எனக்கு அம்மையப்பனா அவன் வந்து எனக்கு இன்னைய வரைக்கும் என்னுடைய தேவை என்ன அப்படின்னு சொல்லி எனக்கு ஊட்டி விட்டுட்டு இருக்கிறான். அதனால் நீங்கள் வந்து இந்த நிலையை, இந்த மாதிரி உண்டான ஒரு அருள் நிலையை நீங்கள் இவங்க இந்த அருளாள பெருமக்கள் நமக்கு செய்வாங்க அப்படிங்கிறத நீங்கள் நினச்சிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா மங்களங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த நம்பிக்கையோடு நீங்கள் ஆண்டாள் பாசுரத்தில் போங்க. ஆண்டாள் பாவை நோன்பு என்றும் ஒரு நோன்பு நோற்பதாகவும், அதற்காக தான் மட்டும் இல்லை தன்னை சார்ந்தவர்களும் என்னை அடுத்தார் சுகமாய்த்திடல் வேண்டும். இதுதான் அருளாள பெருமக்களுடைய ஒரு இயல்பு. அவர்கள் அங்கே தான் நிற்கிறாங்க. நான் மட்டும் வாழணும் அப்படின்னு அவங்க நினைக்கல, என்னை அடுத்தவர்கள் அனைவரும் வாழ வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி நினச்சி ஆண்டாள் வந்து இந்த பாசுரத்தை பாடியிருக்கிறாங்க. என்னை அடுத்தவர்கள் எல்லாரும் இந்த அந்த நிலையில் நின்று அவர்கள் எல்லாரும் நான் ஆண்டாள், நான் வந்து இறைவன் அடைஞ்சிட்டோம்னா எனக்கு போட்டியாக அவங்க வருவாங்களா? இப்போ நம்ம ஊர் நிலவரப்படி ஒரு கணவனுக்கு ஒரு மனைவி. நம்ம ஊர் அவனுக்கு போட்டியாக இன்னொரு 4-5 பொண்ணுங்களும் என் புருஷனுக்கு நீனும் பொண்டாட்டியாக இருந்துக்கணும் எந்த பொண்ணாவது சொல்லுவாளா? ஆண்டாள் நம்ம எல்லாரையும் கூப்பிடுறா வான்னு. ஏன்? பரமபுருஷன் ஒருத்தன் தான் புருஷன், நம்ம எல்லாரும் பெண்கள் தான். அப்போ அந்த பரமாத்மாவை அடைவது தான் நம்மளோட இலக்கு. அப்போ அவளுடைய கோரிக்கை என்ன? எல்லா பெண்களையும் அழைத்து கொண்டு அறிமுகப்படுத்துகிறான். நான் தேடும் பரம்பொருள் இவன் தான், நான் வணங்கும் பரம்பொருள் இவன் தான், நான் அடைய துடிக்கும் பரம்பொருள் இவன் தான், நான் உணரத் துடிக்கும் பரம்பொருள் இவன் தான், அவனுடைய திருவடியே எனக்கு கதி, நீங்களும் அது மாதிரி அடையலாம் குழந்தைங்களா அப்படின்னு சொல்லி அவள் வழிகாட்டுறான் நம்ம எல்லாருக்கும்.